அல்லாஹ் திக்ரு செய்வது, அல்லாஹ் பதுக்கு, அதாவது வதுக்குருளானா சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லி ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது இல்லை. கடையில் இருக்கிறீங்களா, வியாபாரம் செய்றீங்களா, ஆஃபீஸில் இருக்கிறீங்களா, டீச்சராக இருக்கிறீங்களா, ஒரு பியூனா இருக்கிறீங்களா, என் மேனேஜர் எங்கே இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கிறான். நான் நேர்மையாக நீதியாக வியாபாரம் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வந்து வந்து நான் ஒழுங்கா செய்யறேன்னா இதுக்கு நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான். நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் வியாபாரத்தை தானே சொல்லுது, ஆஃபீஸில் போயிட்டு இருக்கலாமா? ஆஃபீஸில் பத்து டு அஞ்சுனா பத்து டு அஞ்சுன்னு ஆஃபீஸில் இருக்கணும். ஆஃபீஸில் உட்காந்து தனிப்பட்ட வேலையை பார்க்குறது ஹராம். ஆஃபீஸுடைய பொருள்களை ஆஃபீஸுடைய அந்த அந்த நிறுவனத்துடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய சொந்த உபயோகத்துக்காக பயன்படுத்துறது ஹராம். அது லஞ்சம் தான். கை நீட்டி காசு வாங்கினா மட்டும் லஞ்சம் இல்லை. ஒரு பொதுவான பொருளை உங்கள் அலுவலகத்துக்குள்ள பொருளை அந்த உரிமையாளுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவதும் லஞ்சத்தில் தான் வரும். எல்லாத்துலேயும் ஹலால் ஹராம் இருக்கு. இதற்கும் இஸ்லாம் வழிகாட்டுகிறது.